வணக்கம். நீங்கள் எடுத்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மோப்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதவி விலகும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியான தகவல். வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்ட பணம் சர்ச்சையை கிளப்பும் பொன்சேகா. கீழ்த்தரமான முறையில் செயற்படும் போலீசார் எம்மை அச்சுறுத்த முடியாது விமல் வீரவங்ச கடும் சாடல். விமலின் தலையில் பொறுப்பை சுமத்திவிட்டு யாரும் தப்பிக்க முடியாது மொட்டு கட்சி சுட்டிக்காட்டு. மாற்றமடைந்த அமைச்சு பதவிகள் வெளியான வர்த்தமானி அறிவிப்பு. இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்திற்காக நிதி கோரியுள்ள மனித உரிமைகள் பேரவை. பிரதமர் ஹரணி சீனாவிற்கு விஜயம். தன்னிச்சையாக செயற்படுகின்ற வெற்றிலை கேணி கடற்தொழிலாளர் சங்கம் பொருளாளர் குற்றச்சாட்டு.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் பிரதான வேட்பாளர்களாக போட்டியிட தயாராக உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைச் செயலகத்தில் DS Senanayake அரசியல் கற்கைகள் பீடத்தின் திறப்பு விழா எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசாவின் பங்கேற்புடன் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர், இந்த தியாகங்களை செய்து மாகாண சபை தேர்தலில் கட்சியை வெற்றி பெற செய்ய அவர்கள் தயாராக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் இதற்கு முன்பு இதுபோன்ற செயல்களை செய்திருந்தாலும் எதிர்க்கட்சியிலிருந்து இதுபோன்று ஒன்று நடப்பது அரிதான விடயம் என்றும் குறிப்பிட்டார். 2020 பிப்ரவரி மாதம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னத்தின் கீழ் இதுவரை 2 பொதுத் தேர்தல்களிலும் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றிலும் போட்டியிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு 1773 உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் காணப்படுகின்றனர். இவர்களில் 714 பேர் பெண்களாவார். கட்சியின் ஆரம்பம் தொட்டு அன்றிலிருந்து இவர்கள் செய்த நன்கொடைகள் மற்றும் தியாகங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையின் இரண்டாவது கூடிய எண்ணிக்கையிலான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை ஐக்கிய மக்கள் சக்தியே கொண்டுள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவிலிருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டது. நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவிலிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கின்றோம், எனவே அவர்கள் அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றார்.
அதன் பிறகு பெசில் ராஜபக்சவுடனான கலந்துரையாடல்களுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பிபி ஜெயசந்திரவிற்கு சொன்னார், ஒரு தேவையொன்று உள்ளது, உடனடியாக ராணுவ தளபதிக்கு $100 மில்லியன் வழங்குமாறு கோரினார். 5 நிமிடத்தில் அவர் அதனை செய்தார். அதன் பிறகு ஒரு மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பசிலுடன் இடம்பெற்றது. 2005ஆம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்கு புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர்கள் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க கடற்புலிகள் பயன்படுத்துகின்ற டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவிற்கு பணம் வழங்க வேண்டும் என்றும் அதற்காக 2 மில்லியன் வழங்குமாறும் கோரியுள்ளனர். அதற்கமைய அந்த அமைப்புக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. அது வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அதிலிருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான கடற்படை வீரர்கள் இறந்தார்கள். இவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதிலும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை என்றார். வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை சுட்டுக் கொல்லும்படி கோடபாய ராஜபக்ஷ சவேந்திர சில்வாவிற்கு உத்தரவிட்ட ஆதாரம் என்னிடம் உள்ளது. விரைவில் வீடியோவாக வெளியிடுவேன் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இலங்கையில் உள்ளது ஸ்ரீலங்கா போலீசா அல்லது மக்கள் விடுதலையின் போலீசா என்ற சந்தேகம் தோற்றம் பெற்றுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். போலீசாரால் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் குறித்து போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் விடயங்களை ஊடகங்களுக்கு போலீஸ் திணைக்களம் பகிரங்கப்படுத்தியுள்ளமை இதுவே முதன்முறையாகும். தண்டனை சட்டக்கோவையின் 110(3) பிரகாரம் ஏதேனும் வாக்குமூலம் குறித்து போலீசாருக்கு வழங்கும் வாக்குமூலத்தின் ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஸ்ரீலங்கா போலீஸ் கடந்த காலங்களில் இவ்வாறு செயற்பட்டதில்லை. மக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் போலீஸ் சேவையை போலீஸ் மா அதிபர் அரசியல் மயப்படுத்தியுள்ளார். போதைப்பொருள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் தங்காலை போலீசார் என்னை அழைத்து வாக்குமூலம் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நபருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பை வெளிப்படுத்தினேன். ஊடகங்களுக்கு அதனை வெளியிட்டேன். ஸ்ரீலங்கா போலீஸ் மிக கீழ்த்தரமான முறையில் செயல்படுகின்றது. எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான அரசாங்கத்தின் அடக்குமுறைகளின் பிரதானியாகவே போலீஸ் மா அதிபர் செயற்படுகின்றார். அரசாங்கத்தின் முறைகேடான செயற்பாட்டை தொடர்ந்தும் செயற்படுத்துவேன். போலீசாரை கொண்டு எம்மை அச்சுறுத்த முடியாது என்று தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மீண்டும் அழைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. அதன்படி இன்று விமல் வீரவங்ச குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா என்று அழைக்கப்படுகின்ற வீரசிங்க சரத் குறித்து வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் உள்வீட்டு முரண்பாடுகள் காரணமாகவே அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு அரசாங்கத்தினதும் முதலாவது அமைச்சரவை மாற்றம் என்பது ஆளுங்கட்சிக்குள் நிலவுகின்ற உள் முரண்பாடுகளின் வெளிப்பாடாகும். அவ்வாறான முரண்பாடுகள் காரணமாகவே சந்திரிகா அரசாங்கத்தில் தொழில் அமைச்சராக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ முதலாவது அமைச்சரவை மாற்றத்தின் போது கடற்தொழில் அமைச்சராக மாற்றப்பட்டார். அதேபோல் அரசாங்கம் என்னதான் மறுத்தாலும் துறைமுகத்தில் இருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் காரணமாகவே பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து அமைச்சு பொறுப்பு ஒன்று பறிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்தின் முழு பொறுப்பையும் பிமலின் தலையில் சுமத்திவிட்டு ஜனாதிபதி தன்னையும் ஏனையவர்களையும் காப்பாற்றிக் கொள்ள முனைகின்றார். ஆனால் உண்மையில் இந்த சம்பவத்தில் பிமல் ரட்நாயக்க மட்டுமின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் பொறுப்பு கூற வேண்டியவர்களேயாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் அரசாங்கத்தின் பணிகளை துரிதப்படுத்தும் நோக்கிலேயே புதிய அமைச்சரவை மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்துரைத்த அவர், அமைச்சர்களின் எண்ணிக்கை எந்த நிலையிலும் 25 என்ற எண்ணிக்கையில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசாங்கத்தின் பணிகளை துரிதமாக முன்னெடுக்க தேவையான பணியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் சிலரை நியமிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதற்கேற்பவே சில பொறுப்புகள் புதியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மாற்றத்தின்படி புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் பதவிகள் தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி NS Kumanayake இன்று அதற்கான வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டார். 10ஆம் தேதி காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின்படி 3 புதிய அமைச்சர்களும் 10 பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றனர். அதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பணியாற்றிய பிமல் ரட்நாயக்க அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், நகர அபிவிருத்தி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பிமல் ரட்நாயக்கவிடமிருந்து நீக்கப்பட்ட துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு முன்னர் நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக பணியாற்றிய அனுர கருணாதிலகவிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் அனுர கருணாதிலகவிடமிருந்து நீக்கப்பட்ட வீடமைப்பு, நிர்மாணிப்பு மற்றும் நீர் வழங்கல் அமைச்சானது பிரதி அமைச்சராக பணியாற்றி வந்த கலாநிதி HM Susil ரணசிங்கவிடம் வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர முன்னர் எந்த அமைச்சு பதவிகளையும் வகிக்காத கலாநிதி கௌசல்யா அரியரட்ன, தினிந்து சமன்குமார, நிஷாந்த ஜெயவீர மற்றும் MMI Arham ஆகியோரும் பிரதி அமைச்சர்களாக பதவியேற்றிருந்த நிலையில் அவர்களது பொறுப்புகள் தொடர்பிலும் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டுள்ளது.
மலையக சமூகத்தினருக்கான வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெறவுள்ளது.
இந்த நிகழ்வு பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ளது. இந்திய நிதி உதவியுடன் செயற்படுத்தப்படுகின்ற 10,000 வீடமைப்பு திட்டத்தின் 4வது கட்டடத்தின் 2,000 பயனாளிகளுக்கு இங்கு வீட்டு உரிமைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
வசதியான வீடு சுகாதாரமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் இலங்கை அரசு இந்திய அரசுடன் இணைந்து மலையக சமூகத்தினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் செயற்படுத்தப்படுகின்ற இந்த வீட்டுத் திட்டம் மலையக சமூகத்தினருக்கு ஒரு வீட்டை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தாய்நாட்டுக்கு ஆற்றலை வழங்கும் மதிப்பிற்குரிய பிரஜைகளாக அவர்களை மாற்றுவதற்கான அடித்தளமாகவும் இருக்கும். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, பிரதியமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம், ஏனைய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்திய தூதுவர் சந்தோஷ்யா மற்றும் இந்திய அரச பிரதிநிதிகள் குழு ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை 2025 அக்டோபர் முதல் 2027 செப்டம்பர் வரையிலான இலங்கையின் பொறுப்பு கூறல் திட்டத்திற்கு நிதியளிக்க 3.8 மில்லியன் அமெரிக்க டாலர்களை, அதாவது இலங்கை ரூபாவில் 1.1 பில்லியன்களை கோரியுள்ளது. திட்டச் செலவுகள், பயணச் செலவுகள், புதிய ஆட்சேர்ப்புகள், பயணங்களின் போது உள்ளூர் விளக்கம் தொடர்பான ஒப்பந்த சேவைகள், செயற்கைக்கோள் படம் பகுப்பாய்வு போன்றவற்றை ஈடுகட்டுவதற்காக இந்த நிதி கோரப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் செயல்படும் இந்த திட்டம் இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் அல்லது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்களுக்கான எதிர்கால பொறுப்புக்கூறல் செயல்முறைகளுக்கு ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையாகும். ஜெனீவாவை தளமாக கொண்ட இந்த பொறுப்புக்கூறல் திட்டம் 2021 ஐக்கிய நாடுகள் பேரவையின் தீர்மானத்தின் கீழ் அமைக்கப்பட்டது. அத்துடன் 2025 அக்டோபர் 6 அன்று இலங்கை மீதான புதிய தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து அந்த திட்டத்தின் ஆணை மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பொறிமுறையை இலங்கையின் அரசாங்கங்கள் தொடர்ந்தும் நிராகரித்து வருகின்றன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றிரவு சீனாவிற்கு விஜயம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீன அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். பிரதமர் பீஜிங்கில் நடைபெறவுள்ள பெண்கள் 2025 உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இம்மாநாடு ஒரே பகிரப்பட்ட எதிர்காலம், பெண்களின் முழுமையான முன்னேற்றத்திற்கான புதிய மற்றும் விரைவான செயல்பாடு என்ற துணைப்பொருளில் நடைபெறவுள்ளது. இம்மாநாடு சீன மக்கள் குடியரசு மற்றும் ஐக்கிய நாடுகள் மகளிர் அமைப்பு இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாநாட்டில் முக்கிய உரையாற்றுவதுடன் பல முக்கிய இருதரப்பு சந்திப்புகளிலும் ஈடுபட உள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. அதில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ ஹியாங் ஆகியோரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும். அத்துடன் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை நிலவும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் வசித்து வரும் குடும்பஸ்தர் ஒருவர் இலங்கையில் தனது தாயை 5 ஆண்டுகளாக தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டென்மார்க் தம்பதிக்கு தத்து கொடுக்கப்பட்ட 40 வயதான டோர்டன் மேஜர் என்பவரே தனது உயிரியல் பெற்றோரை தேடி வருகிறார். டென்மார்க் பெற்றோர் கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் தாயை தேடி வருவதாகவும் எனினும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என குறித்த நபர் குறிப்பிட்டார். இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட முகமது சாலி மரிக்கார் சித்தி ஜெசிமா என்ற பெயருடைய தாய்க்கு தான் பிறந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தாய் 21 வயதில் இருக்கும்போது தான் பிறந்ததாகவும் 1.5 வயதாக இருக்கும்போது டென்மார்க் தம்பதிக்கு தான் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அவருக்கு சுமார் 61 வயது இருக்கும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார். கொழும்பில் ஒரு பணக்கார வீட்டில் பணிபுரியும் போது என் தாய் கர்ப்பமாக இருந்தார். பதிவுகளில் எனது உயிரியல் தந்தையை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனது தத்தெடுப்பு ஆவணங்களின்படி நான் கொழும்பு காசல் வீதியில் உள்ள மருத்துவமனை அல்லது டி சொய்சா மகளிர் மருத்துவமனையில் பிறந்ததாக 2 ஆவணங்கள் உள்ளன. எனது தத்தெடுப்பு ஆவணங்களில் எனது பெற்றோரின் வசிப்பிடத்தின் குறிப்பிட்ட முகவரி இல்லாததால் எனது தாயை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக உள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் தனது உயிரியல் தாயை கண்டுபிடிக்க உதவுமாறு ஊடகங்கள் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் நேற்றைய தினம் கிணற்றில் தவறி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அராலி மேற்கு வட்டுக்கோட்டையை சேர்ந்த 69 வயதுடைய பெண் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்கு முற்பட்ட போது கால் தவறி கிணற்றினுள் வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் தமக்கு அநீதி இழைத்துள்ளதாக மீனவர் ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் சிவஞானம் தினேஷ். நான் வெத்திலக்கேணி கடத்தல் விடுதலை சங்கத்தில் இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இது நன்னீர் திட்டத்தில் வந்து 2 போட் இன்ஜின் கொடுத்துருக்கிறேன். அந்த போட் இன்ஜினை வந்து எனக்கு அந்த வசதியானவங்களுக்கு போட் இன்ஜினாக கொடுத்துருக்கிறேன். அது வந்து திருப்பி திருப்பி கொடுப்பறவங்க கொடுத்தாக்களுக்கு தான் அந்த போட் இன்ஜினை வந்து கொடுத்துருக்கிறேன். என்ன பிரச்சனை, நான் வறுமையாக கஷ்டம், எனக்கு தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை. இது வரைக்கும் நான் கடத்தொழில் தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்ன கேட்டு கேட்டு பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து தெப்பம் கூட என்னிடம் இல்லாமல் வேறு ஒரு தொழிலில் தான் நானும் இப்போ இது வரைக்கும் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். மற்றது என்னென்னு சொன்னால், இந்த குலுக்கிறத வந்து ஒரு கஷ்டப்பட்டவனை போட்டு குலுக்கி இருக்கலாம். வேலை வந்து ஒரு 10 லட்சம் ரூபான்ற ஒரு ரீதியை போட்டு குலுக்கி வேலை வந்து வசதியாக இருக்கும். மற்றது வந்து ஒரு தொழில் செய்ய தெரியாத அவை யாருக்கும் தான் போட்டு குலுக்கி இருக்கணும். இவியல் திருப்பி மாற்றி கொடுக்கணும் செய்யணும் மண்டையெல்லாம் இவியல் எங்களை சொல்லினோம். ஆனால் இவியல் வந்து ஒழுங்கான தீர்மானம் செய்ய இல்லை. எங்களை சங்கம் சமாச தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்காக தீர்வை செய்தாங்க எங்களுக்கு.
எல்லாருக்கும் கூடுதலாக இதெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் தான். பெற்றுக்கொண்டவர்கள் என்ன தங்களுக்கு ஆதகமாக இதை வந்து திசை மாற்றிக்கொள்கிறார்கள். தற்போது வந்து மகேந்திரம் அவர்களுக்கு கொடுத்துருக்கு, அவருக்கு முதலே பாசிக் போட்டு கொடுத்துருக்கு. அதோட சுனாமிக்கு முன்னமே வீட்டு இதோட போட்டுகள்லாம் கொடுத்துருக்கு. 2 போட்டு வேற கொடுத்துருக்கு. இப்போ மற்றது இன்னொரு விதவை விதவை விழுந்திருக்குது. நாங்கள் இன்று வரைக்கும் தொழில் செய்கிறோம். தொழில் செய்கிறவங்களை பார்த்து குலுக்க இல்லை. பொதுச்சபையோட எடுத்த முடிவான்னு சொல்லிக்க எங்கள் கஷ்டப்பட்ட ஆக்களை சேர்த்து குலுக்க இல்லையே. இதெல்லாம் எல்லாரும் சேர்த்து தானே, கொடுத்தவனையும் சேர்த்து தானே குலுக்குறீங்க. ஒன்றும் இல்லாதவனுக்கு குலுக்க இல்லை தானே. வந்து வித்ரகணி கடத்தல சங்கத்தில் பொருளாளராக இருக்கிறேன். நான் வந்து இருந்த காலத்தில் வந்து இவியல் வந்து செயலாளரும் தலைவரும் தான் தனிப்பட்ட ரீதியாக செய்யணும். இது பொருளாளரை வந்து இப்போ போட்டு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே 2 மாதத்துக்கு முன்னே வந்தது. போட்டு கொண்டு வந்து பொருளாளர் விட்ட பறிக்கிறோண்டு கேட்க அது வந்து அது நிர்வாகத்தில் உள்ள விட்டு தான் பறிக்கிறதுன்னு கொண்டே பறிச்சவினம். ஆனால் இது சாமான் வந்து நான் எல்லாரையும் கேட்ட போது என்ன பொருளாளர் விட்டு தான் பறிக்கணும். இவ்வளோ காலமும் வந்து பொருளாளர்கிட்ட பறிக்காமல் பறிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்ஜின் வந்த பிறகு சமாஜ தலைவர் சொன்னவர் என்ன பொருளாதாரத்தை பறிப்போம் இந்த இன்ஜின் சொல்லி சமாஜ தலைவர் அதுக்கு பிறகு எங்களை கோலும் பண்ணுறது இல்லை. மற்றது என்ன பிரச்சனை, செயலாளருக்கும் தலைவருக்கும் தான் இந்த நான் கோல் எடுத்து சொல்கிறது. இப்போ இன்ஜின் வந்த பிறகும் இன்ஜினை வந்து தனிப்பட்ட ரீதியாக தலைவர் கொண்டு போய் திருப்பியும் அங்கே செயலாளர் வீட்டையே பறிச்சிருக்கிறார் இந்த இன்ஜினை. ஆனால் எங்களை வந்து கூட்டத்துக்கோ என்னத்துக்கோ எங்களுக்கு சொல்கிறே இல்லை. இப்போ கூட்டம் மேலே அவன்கிட்ட எழுதி போட்டு கிடக்கு, ஏலத்தில் போட்டு விடப்படும் அன்று தான் கூட்டம் எழுதி போட்டிருக்கு. இப்போ அந்த மண்டபத்தில் போய் பாருங்க, அந்த நோட்டீஸை வந்து பாருங்க, ஏலத்தில் விடப்படும் அன்றதுக்கு தலைவர் சைன் மட்டும் வச்சிருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டவனு கொடுக்கணும்னு எழுதி போட இல்லையே, இல்லாட்ட ஒரு போட்டு அப்படி ஒரு ரீதியான இதில் ஒழுங்கான சட்டம் ஒழுங்காக செய்ய இல்லை எங்களை சங்கம். நான் பொருளாளர், எனக்கு இது வரைக்கும் ஒன்றையும் என்ன தெரியப்படுத்துகிற இல்லை சங்கம். பொருளாளர் எனக்கு வந்து ஒன்றுமே செய்கிறதும் இல்லை. இப்போ வந்து இதில் வந்து சொல்லி நம்ம காசு 10 லட்சம் ரூபா 10 லட்சம் ரூபா போட்டு கொடுத்தாச்சு. அந்த 10 லட்சம் ரூபா காசை என்ன பிரித்து கொடுக்கட்டாமன்னு சொன்னால் நான் ஏற்கல. அது நான் வந்து அதான் அந்த மீடியாவை நான் கொடுக்குறேன். என்னென்னு சொன்னால் நான் அந்த பொருளாளர் வந்து நீங்கள் போகிறேன். என்னென்னு சொன்னால் எங்களை வந்து தலைவரும் செயலாளரும் தான் தனிப்பட்ட ரீதியாக செய்யணும்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.